அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இன் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன் அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன்.
எல்லாரும் கீழே வந்து
எல்லாரும் கீழே வந்துட்டாங்கல்ல, மேல யாரும் இருக்கிறா இருக்கிறீங்களா? கீழே வாங்க.
எட்டி பார்க்கறாங்க. தண்ணி குடிக்க மேல பார்க்க எட்டி பார்க்கறாங்க.
என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன்.
ஆமீன் ஆமீன்.
அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவனது அளப்பரிய நாட்டத்தினால் ரமதான் பிறை பதினேழாவது தராவீக நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர்.
உள்ள வாங்க, உள்ள வாங்க.
அல்லாஹ்வுடைய கிருபையினால இந்த ரமலானில் மறக்க முடியாத ஒரு நாளில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ், பிறை பதினேழாவது அன்று உலகமே மறக்க முடியாத அவர்களை எப்பொழுதுமே நினைவு கூறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு கூட அப்படின்னு கூட சொல்லலாம். பத்ரீன்களுடைய சில படிப்பினைகளை குறித்து நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம். பத்ர் என்றால் இஸ்லாமிய வரலாற்றில் நீங்கா இடம் பெறக்கூடிய இஸ்லாமியர்களுடைய ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் குறிப்பாக வளரும் தலைமுறைகளாக இருக்கக்கூடிய நம்மளுடைய இளைஞர்களுடைய இளைஞர்களுடைய நம்மளுடைய சந்ததிகளுடைய உள்ளத்தில் சுபஹானல்லாஹ் இந்த வரலாறும் இவர்களை குறித்த சிறப்புகளும் இவர்களை குறித்த இந்த போரை குறித்த படிப்பினைகளும் இன்ஷா அல்லாஹ் எல்லோருடைய உள்ளத்திலும் இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதை குறித்து தான் இன்னைக்கு நம்ம நிறைய பார்க்க போறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நாம் எதை கேட்க இருக்கிறோமோ அதனை நமது உள்ளத்தில் உள்வாங்கி இந்த பத்ரீன்களுடைய பரக்கத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு நம்மளுடைய துஆக்களையும் நாம் செய்யக்கூடிய அமல்களையும் கபூல் செய்து கொள்வானாக. இந்த பத்ரீன்களுடைய உறுதியையும் ஈமானுடைய உரத்தையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாமிய வரலாற்றிலே போர் என்று சொன்னாலே ஏதோ சும்மா இருக்க சும்மா இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துல போய் சண்டை போடக்கூடிய விஷயம் கிடையாது. சொல்லுவாங்க இல்லையா மாற்று மதத்தார்கள், இஸ்லாம் என்பது போரினால் வரக்கூடிய போரினால் வந்த ஒரு மார்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பொழுதும் உண்மையாகவே ஆகாது. ஏன் அப்படின்னு சொன்னா இஸ்லாமிய வரலாற்றுல முதல் முறையாக நடந்த போர் போர் இந்த பத்ரு போர் தான். இந்த பத்ரு போரை நடக்க நடத்துறதுக்கு அதாவது அல்லாஹுடைய தூதர் எல்லாத்துக்குமே முன்மாதிரி. அதே போலதான் போர்க்களத்திற்கும் அவர்கள் தான் முன்மாதிரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து தான் போர் தந்திரத்தையும் போருக்கான காரணத்தையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கிற போறோம். ஏன் அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பத்ரு போர் களத்துக்குள்ள ஆரம்பிக்கும் பொழுது இந்த பத்ரு போர் ஆரம்பிக்கும் பொழுது அவர்களுடைய வயது நல்லா கேட்டுக்கோங்க, ஐம்பத்தி ஐந்து வயது தான். ஐம்பத்தி ஐந்து வயது, சுபஹானல்லாஹ். வெறும் ஏதோ நாற்பது வயதுலயோ இல்ல ஒரு இளமை பருவத்திலேயோ இல்ல இஸ்லாமிய ஆரம்ப காலகட்டத்திலேயோ எடுத்த உடனே வாளை எடுத்து அப்படியே தலையை சீவி அவங்கள வந்து அப்படியே எதிரிகளை வீழ்த்தி இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பரப்புவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வரவில்லை. சுபஹானல்லாஹ். மக்காவுல பதிமூணு வருஷம், மதீனாவுக்கு போய் இரண்டு வருஷம் போர் இல்ல, பதினஞ்சு வருஷம் வாயால், அவர்களுடைய உள்ளத்தால், அவர்களுடைய நற்குணத்தால், அவர்களுடைய பேச்சால், அவர்களுடைய இபாதத்தால், அவர்களுடைய உபகாரங்களை கொண்டுதான் இஸ்லாமிய மார்க்கம் பரவியது. அதற்கு பின்னால் தான் பத்ர் போர்க்களம் ஆரம்பமாகுது. நிறைய போர் நடந்திருக்கு இஸ்லாமிய மார்க்கத்துக்குள்ள. இருந்தாலும் அல்லாஹுடைய தூதர் கலந்து கொண்ட மிக பிரம்மாண்டமான ஒரு போர் என்றால் இந்த பத்ர் போர் தான். சுபஹானல்லாஹ். அது மட்டுமல்ல, இந்த போர்க்களத்துக்குன்னு ஒரு நிபந்தனைகள் இருக்கு. ஏன்னா இன்ஷா அல்லாஹ் அந்த படிப்பினைகள் நம்ம பார்க்க போறோம். சுருக்கமா அஞ்சு தான் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சில முன்னு முன் முன்னுரைகளை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். போர் என்றாலே இஸ்லாமிய மார்க்கத்துல எதுக்காக எதுக்காக எல்லாம் போர் செய்வாங்க அப்படின்னா, அவர்கள் வம்பா, அதாவது வாண்டடா வந்து வம்பிழுக்கும் பொழுது கண்டிப்பா என்ன செய்வாங்க, போர் செய்வாங்க.
போர் செய்வாங்க.
அதே போல ரெண்டாவது, போருக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள் எதிரிகள் அப்படின்னு சொல்லி யாராவது ஒரு ஒரு செய்தி வருது, ஒரு ஏதாவது உளவு வருது அப்படின்னு சொன்னா அதுக்கு போருக்கு என்ன செய்வாங்க, தயாராகுவாங்க. சுபஹானல்லாஹ். இந்த ரெண்டை தவிர வீணாக அவர்களாக என்ன செய்ய மாட்டாங்க, போர் செய்ய மாட்டாங்க. இப்ப உதாரணமா நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம ஒரு இடத்துல ஒரு பாம்பு இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. அந்த பாம்பு வந்தா பாத்துக்குருவோம், நம்மள பாம்பு நம்மள வந்து சீண்டுனா பாத்துக்குருவோம் அப்படின்னு சொல்லி இருப்பது ஒரு வித முட்டாள்தனம், அப்படிதானே? அது வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்வோம், ஆஹ் பாதுகாப்பா இருப்போம், வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருப்போம், பயங்கரமான ஒரு இதுல இருப்போம் இல்லையா?
பாதுகாப்பான
அது போலத்தான் அதே போலத்தான் நோய் வரும், நோய் வரக்கூடிய அந்த நேரத்துல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஒரு புண்ணு வருதுன்னு நினைச்சுக்கோங்க, அது வந்து பாத்துக்கிறோம், அது நல்லா பெருசாகட்டும் இல்ல வேற ஏதாவது இதாகட்டும் அப்படிங்கிற வரையுமே நம்ம விட்டு வச்சிருப்போம், இல்ல இல்லையா? அது போலத்தான் போர்க்களம், இஸ்லாமிய மார்க்கத்துடைய போர் அப்படித்தான் இருந்தது. சுபஹானல்லாஹ். இந்த பத்ர் போருக்கான காரணங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம வருட வருடம் பேசுறதுதான். சுபஹானல்லாஹ். மதீனா மக்காவுல இருந்து ஒரு பெரும் கூட்டம் என்ன செய்யுது, வியாபாரத்துக்காக போகுது.
வியாபாரத்துக்கு போயிரு
சுருக்கமா சொல்லிட்டு மெயினான விஷயத்துக்கு நம்ம போவோம். வியாபார கூட்டம் போகுது. அந்த வியாபார கூட்டத்தை வழிமறைத்து நம்மளுடைய மதீனா அன்சாரிகளும் முஹாஜிர்களும் என்ன செய்வாங்க, அதை எப்படியாவது நம்ம என்ன செஞ்சுக்கிறணும், கைப்பற்றிக்கிறணும். ஏன்னா இப்ப பொருளாதாரம் அவங்களுக்கு இருக்கிறதுனால தான், படைபலமும் பணபலமும் இருக்கிறதுனால தான் இஸ்லாமிய மார்க்கத்துல அதிகமா எதிர்ப்பு வருது. அதனால இந்த, ஏன்னா அவங்க அதுல இருக்கக்கூடிய முக்காவாசி சொத்து யாருடையது, முஹாஜிர்கள் விட்டுட்டு வந்தது. சுபஹானல்லாஹ். எப்படி நிறைய விஷயங்கள் அது அதனுடைய காரணமாக இருக்குது. ஒரு வழியா என்ன செய்யறாங்க, இந்த போருக்காக தயாரிப்புகள் என்ன செய்து இந்த மதீனாவுல தயாரிக்க தயாரிக்கிறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறாங்க. இந்த பத்ரு என்று சொன்னாலே ரெண்டு விஷயம் நமக்கு ஞாபகம் வரணும். பத்ரு போர் இல்லை என்றால் இஸ்லாமிய மார்க்கம் இல்லை.
பத்ரியீன்கள் இல்லை என்றால் முஸ்லிம்கள் இல்லை. கரெக்ட் தானே? பத்ரியீன்கள் இல்லை என்றால் முஸ்லிம்கள் இல்லை. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையேந்தி துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ், இந்த பத்ரு போர்க்களத்துல நீ வெற்றி கொடுக்கல அப்படின்னா உன்னை வணங்குவதற்கு நீ ஹலாக், நீ வந்து இந்த மக்களை அழித்திட்ட, எங்களை அழிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திட்ட அப்படின்னா உன்னை வணங்குவதற்கு ஒரு ஆள் கூட இந்த உலகத்தில் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க. அதனால தான் பத்ரி இல்லை என்றால் இஸ்லாம் மார்க்கமும் இல்லை, பத்ரியீன்கள் என்று சொல்லக்கூடிய பத்ரு சுஹதாக்கள் இல்லை என்றால் முஸ்லீம்கள் ஒருவர் கூட என்ன செஞ்சிருக்க முடியாது, உயிரோடு இருக்க முடியாது. சுப்ஹானல்லாஹ். முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் இந்த மார்க்கத்தை வளர்வதற்கும் இந்த மார்க்கம் மேம்படுவதற்கும் இந்த மார்க்கம் இப்பொழுது நம்மளுடைய கையில் அற்புதமான முறையில சுதந்திரமான முறையில வணங்குவதற்கும் அல்லாஹு தாலாவின் மூலமாக இவர்கள் மூலமா நமக்கு என்ன செய்யுது, நமக்கு ஒரு ஏற்பாடாக செஞ்சு கொடுக்கிறார். சுப்ஹானல்லாஹ். அப்ப அந்த பத்ரு போர்க்களத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சில மஷ்வராக்கள் நடக்குது. இன்ஷா அல்லாஹ் ஒரு ஐந்து சிறப்புகளை டக்கு நம்ம பார்த்து முடிச்சிருவோம். முதல் சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் இந்த பத்ரு போர்க்களத்துக்குள்ள இருக்கிறாங்க. மற்ற போரெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். ரசூலுல்லாஹ் சில போர்க்களை என்ன போரை என்ன செய்வாங்கன்னா, நீங்க ஒரு தலைமையை நியமிச்சு விட்டு நீங்க போய் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. ஆனா இந்த போருக்குள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறாங்க. நான்கு ஹலீஃபாக்கள் இருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அபு அபுபக்கர் அலி, உமர் அலி, உஸ்மான் அலி, அலி அலி என்று நான்கு ஹலீஃபாக்கள் இருக்கிறாங்க. அவ்வளவு ஏன் மலக்குமார்களுடைய தலைவர் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறாங்க. பெரும் பெரும் தலை. சுப்ஹானல்லாஹ். அது மட்டும் இல்ல, மதீனாவுடைய ஆஹ் அன்சாரிகளுடைய தலைவர் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த கூட்டத்துல இருக்கிறாங்க. எதிரி படையை பார்ப்போமே, எதிரி படையிலையும் எல்லா கயவன்களும் வந்துட்டான். ஏன்னா அபூஜஹல்ல இருந்து உத்துபாவுல இருந்து ஷைபாவுல இருந்து பெரும் பெரும் தலைகளை அந்த போர்க்களத்துக்குள்ள நம்ம பார்க்கலாம். இதுதான் முதல் சிறப்பு. சுப்ஹானல்லாஹ். மற்ற போர்க்களத்தை விட பெரும் பெரும் கைகள் எல்லாம் பெரும் பெரும் தலைகள் எல்லாம் கலந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய போர் பத்ரு போர் தான். அந்த களம் எப்படி இருக்குங்கிறத பாருங்க. சுப்ஹானல்லாஹ். இரண்டாவது சிறப்பு என்ன தெரியுமா? அல்லாஹுக்கும் ஆமா சொல்றோம், அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்ட கட்டுப்படுவதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய போர் இந்த பத்ரு போர் தான். அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செய்யாம, அல்லாஹுடைய தூதருக்கு தூதருக்கு மாறு செய்யாம முழுமையாக கட்டுப்பட்ட போர் இந்த பத்ரு போர். சுப்ஹானல்லாஹ். எந்த அளவுக்கு தெரியுமா, மதீனா வாசிகள் மக முஹாஜிர்கள் எல்லாம் இப்படி பத்ரு போற நம்ம வந்து அந்த இடத்துக்கு போவோம் இப்படி எல்லாம் மஷ்வரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு இருக்கும்போது முஹாஜிர்கள் ஒவ்வொருத்தவங்களா எந்திக்கிறாங்க. ஒரே வார்த்தையில சொல்லி சொல்லி டக் டக்குன்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாங்க. என்னன்னா, அபூபக்கர் எந்திரிக்கிறார், அல்லாஹுடைய தூதரே நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கட்டுப்படுதோம். உமர் எந்திரிக்கிறார், அல்லாஹுடைய தூதரே நீங்க எந்த வழி போறீங்களோ அந்த வழியில நாங்க வந்துடுறோம். ஒவ்வொருவரும் ஒரே வார்த்தையில் முஹாஜிர்கள் சொல்லி முடிச்சிடுறாங்க. ரசூலுல்லாஹ் தயங்கி கொண்டே இருக்கிறாங்க. ஏன் தயங்குறாங்க? நாம குடி குடி வந்திருக்கோம், ஒரு நாட்டுல குடி வந்திருக்கோம். அதாவது இது எப்படின்னா, சாகுறதுக்கு வாங்கன்னு சொன்னா யாராவது வருவாங்களா?
வரமாட்டாங்கல்ல. அது மாதிரியான போர் தான் பத்ரு போர்க்களம். அப்ப அன்சாரிகளிடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவதற்கு தயக்கம். இருபது வயது நிறைந்த இளைஞர் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு எழுந்து வீர உரை நிகழ்த்துகிறார். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதரே, யா அய்யுஹன் நபி, யா அய்யுஹர் ரசூல், அல்லாஹ்வுடைய தூதரே, ஏன் தயங்குறீங்க, ஏன் தயங்குறீங்க? ஆமன்னா பிக்க, உங்களை கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டி கொண்டிருக்கிறோம். கது சொதக்கத்னா கது சொத்தக்னா பிக்க, உங்களை நாங்கள் முழுமையாக உண்மையாளர் என்று நம்பி இருக்கிறோம். அல்லாஹுடைய தூதரே, நீங்கள் எதை கொண்டு வந்தீர்களோ அதற்கு நாங்கள் சாட்சியாளர்களாக இருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ். அதனுடைய வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். அந்த முஆத் இப்னு சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவர்கள் பேசுறது. அதுக்கப்புறம் நான்காவது விஷயம் சொல்லுவாங்க, அல்லாஹுடைய தூதரே, போர்க்களத்துக்குள்ள பின்வாங்கக்கூடிய கூட்டம்னு எங்களை நினைச்சிட்டீங்களா? ஒரு பொழுதும் நாங்க என்ன செய்ய மாட்டோம், பின்வாங்கவே மாட்டோம். அல்லாஹுடைய தூதரே, போர்க்களத்துல மும்முரமாக நாங்கள் போரிடுவோம். அல்லாஹுடைய தூதரே, கடலுக்கு முன்னால் நின்று கொண்டு நீங்கள் எல்லாம் கடலில் வீழ்ந்து மாண்டு போங்கள் என்று சொன்னால் கூட அல்லாஹுடைய தூதரே ஒருவர் கூட விடாமல் தயக்கம் இல்லாமல் அன்சாரிகள் எல்லாம் உள்ளே வந்து என்ன செஞ்சிருவோம், மாண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்களாம்.
உள்ள கடலுக்கு மாண்டு போவோம்.
சுப்ஹான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவாங்க. இதை கேட்டவுடன் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புத்துணர்ச்சி. சுப்ஹானல்லாஹ். முஹாஜிர்கள் சொல்வது கூட ரசூலுல்லாஹ்வுக்கு பெருசா தெரியல.
அன்சாரிகள்
மதீனத்து அன்சாரிகள் இவ்வளவு சொல்றாங்களா, வந்த ரெண்டு வருஷத்துல இவ்வளவு என் மேல பற்றா, இவ்வளவு பாசமா, என்னுடைய வார்த்தைக்கு இவ்வளவு கட்டுப்படுதலா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உற்சாகத்தோடு பத்ர் போர்க்களத்துக்குள்ள போறாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப இரண்டாவது இதுதான், அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்ட, முழுமையாக கட்டுப்பட்ட தன்மை, கட்டுப்படி கட்டுப்பட உணர்த்தக்கூடிய ஒரு போர் என்றால் பத்ர் போர் தான். மூன்றாவது சிறப்பு என்ன தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். ஒவ்வொரு சிறப்பையும் நம்ம வந்து நினைவு கூறிக்கிட்டே இருக்கணும். மூன்றாவது ரொம்ப முக்கியமானது, ஈமானில் உறுதிமிக்க போர் பத்ர் போர். அதுலயும் ஈமானிய உறவு வேண்டுமா, தந்தை உறவு வேண்டுமா, அல்லாஹுடைய தூதரின் உறவு வேண்டுமா, உடன் பிறந்த சகோதரனின் உறவு வேண்டுமா, சுப்ஹானல்லாஹ், இஸ்லாமிய மார்க்கம் வேண்டுமா, பெற்றெடுத்த தந்தை வேண்டுமா இப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இந்த பத்ர் போர்க்களத்தை எப்படி அறிமுகப்படுத்துவோம் தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். ஹக்குக்கும் பாத்திலுக்கும் இடைப்பட் இடை இடையே நடக்கக்கூடிய ஒரு போர், உண்மைக்கும் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு போர். அது மட்டுமல்ல, ஈமானுக்கும் குஃபுருக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு பெரும் போர் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா குர்ஆன்ல நமக்கு இந்த பத்ரு போர்க்களத்தை கொண்டு அறிமுகப்படுத்துவோம். அல்லாஹு தாலா அதே அறிமுகப்படுத்தினது போலத்தான் அந்த பத்ரு போர்க்களத்துல முன்னணியில பத்ருல நம்ம சஹாபாக்களோட அபூபக்கர் அவர்கள் நிக்கிறாங்க. எதிரணியில யார் நிக்கிறாங்க தெரியுமா? அவங்களுடைய மகன் அப்துல் ரஹ்மான் நிக்கிறாரு. இந்த அணியில பாத்தீங்கன்னா சுப்ஹானல்லாஹ் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிக்கிறாங்க. எதிரணியில அவருடைய உடன் பிறந்த சகோதரர் அபு அசீத் ரலியல்லாஹு அன்ஹு, அபு அசீத் அவங்க நிக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்படி இந்த இந்த அணியில எல்லாம் பாத்தீங்கன்னா அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு இங்க இந்த அணியில நிக்க, எதிர் அணியில தந்தை நிக்கிறாங்க. தந்தையை வெட்டி கொன்னுட்டாங்க அந்த பத்ரு போர்க்களத்துல.
ம் கழுத்துல.
அது பத்ரு போர்க்களத்துல சுப்ஹானல்லாஹ். இப்ப இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது இது இன்ஷா அல்லாஹ் நம்ம பேசுவோம் பின்னாடி. அதாவது இந்த ஈமானிய உறவு வேண்டுமா அல்லது கூட உடன் பிறந்த சகோதரனுடைய உறவு வேண்டுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாருங்களேன். பத்ரு போர்க்களம் முடிஞ்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் நிறைய பேச வேண்டியது இருக்கு. பத்ரு போர்க்களம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே இந்த அபு அசீதுன்னு சொன்னோம் இல்லையா, யாரு? முஸ்அப் இப்னு உமைருடைய சகோதரர்.
மொபைல்.
அவர் என்ன செய்யறாரு? அபு அசீது கைதியாக பிடிக்கப்பட்டு ஒருத்தர் ஒரு சஹாபி கட்டிட்டு இருக்கிறார், கயிறை வச்சு கட்டிட்டு இருக்கிறார். இந்த முஸ்அப் இப்னு உமைர் வந்து ரொம்ப பணக்கார சஹாபி, எல்லாத்தையும் இழந்து ஒன்றுமே இல்லாம எனக்கு அல்லாஹ்வுடைய தூதர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்ச சஹாபி.
ம்
அப்ப கிராஸ் பண்ணி போறாரு. யாரு? சகோதரனை கட்டிட்டு இருக்கிறாங்க. கிராஸ் பண்ணி போகும்போது இவர் சொல்றாரு, நல்லா இறுக்கி கட்டு, எல்லாம் இறுக்கி கட்டு.
ம்
ஏன் அப்படின்னா இவர்கிட்ட இருந்து நிறைய காசு, ஏன்னா அவங்க அம்மா பணக்காரவங்க, அதனால என்ன செஞ்சுக்கிறலாம், நிறைய பிணை கைதி இருக்கிறதுனால காசு வாங்கிட்டு விடுதலை செஞ்சுக்கிறலாம், நல்லா இறுக்கி கட்டு அப்படின்னு சொன்ன உடனே அபு அசீதுக்கு ரொம்ப ஆச்சரியம்.
நிறையா பணம் பணம் அம்மா பணக்காரங்க, அதை வாங்க வேண்டியது இருக்கு.
என் உடன் பிறந்த சகோதரனா இருக்கிற ஒரு ஒரு கூட பிறந்த சகோதரனை பார்த்து பேசுற பேச்சா, யார் சகோதரன்? நீயா எனக்கு சகோதரன்? ஈமானிய சொந்தமாக இருக்கக்கூடிய உன்னை கட்டி கொண்டிருக்கிறாரே அவர்தான் என்னுடைய சகோதரன்.
என்னுடைய
என்னை எதிர்த்தாய், என்னுடைய மார்க்கத்தை எதிர்த்தாய். அந்த உடன் பிறந்த சகோதரனை பார்த்து சொல்றாங்க, என்னுடைய என்னுடைய மார்க்கத்தை எதிர்த்தாய், எங்களுடைய தூதரை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னுடைய இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, நீ சகோதரனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சுப்ஹானல்லாஹ் உடன் பிறந்த சகோதர உறவை கூட துண்டித்து ஈமானிய உறவுக்கு முன்னுரிமை கொடுத்தவர்கள் அந்த அந்த பத்ரியன்கள். சுப்ஹானல்லாஹ். அபூபக்கர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவங்களுடைய மகன் சொல்லுவாரு, அப்துல் ரஹ்மான் சொல்லுவாரு, ஆஹ் என் தந்தையே, இஸ்லாம் வந்ததுக்கு பின்னாடி, இஸ்லாத்துக்குள்ள இணைஞ்சதுக்கு பின்னாடி, என் தந்தையே நீங்க எதிர்ப்படையில இருந்தீங்க, நீங்க ஒரு தந்தைங்கிறதுனால தான் உங்களை நான் என்ன செஞ்சுட்டேன், விட்டுட்டேன்.
மகன் சொல்லு விட்டு வச்சுட்டேன்.
அபூபக்கர் என்ன சொல்லுவார் தெரியுமா? நான் மட்டும் உன்னை வந்து பார்த்திருந்தா அப்படின்னா உன் மகன்ட்டு கூட நான் என்ன செஞ்சிருக்க மாட்டேன், பார்த்திருக்க மாட்டேன், வெட்டி வீழ்த்திட்டு போய்கிட்டே இருப்பேன்.
உன்னை பார்த்து விட்டுருக்க மாட்டேன்.
சுப்ஹானல்லாஹ். இவ்வளவுதான் அந்த பத்ரீன்களுடைய ஈமான், அவ்வளவு பெரிய ஈமான். சுப்ஹானல்லாஹ். அப்ப இதுதான் ஈமானிய சொந்தத்திற்கும் மற்ற உறவுக்குமான வித்தியாசத்தை பறைசாற்றக்கூடியது அந்த பத்ரு போர்க்களம். சுப்ஹானல்லாஹ். இது மூன்றாவது சிறப்பு. நான்காவது சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹுடைய உதவியை நேரடியா கண்ட ஒரு பெரும் போர்க்களம் அப்படின்னா பத்ரு போர்க்களம் தான். குர்ஆன்ல அல்லாஹ் மூணு விதமா சொல்லுவான். என்ன சொல்லுவான் தெரியுமா? பத்ரு போர்க்களத்துல அல்லாஹுடைய உதவி எப்படி எல்லாம் வந்துச்சு அப்படின்னா, வானத்திலிருந்து மழையாக, வா அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலிருந்து மலக்குமார்களை இறக்கி இறக்கினான். அதே போல அல்லாஹுடைய அல்லாஹுவினால் அனுப்பப்பட்ட அனுப்பப்பட்ட உறக்கம், தூக்கம், அதுவும் அல்லாஹுடைய உதவிதான்.
ம்
அதே போல அல்லாஹ்விடத்திலிருந்து எதிரிகளுடைய உள்ளத்தில் பயத்தை ஏற்படுத்தினான். மலக்குமார்கள், மலைகள், உறக்கம், எதிரிகளுடைய உள்ளத்தில் பயம். சுப்ஹானல்லாஹ். எதிரிகளுடைய உள்ளத்துல சாதாரண பயம் ஏற்படுத்த முடியுமா? வந்தவங்க எவ்வளவு எண்ணிக்கை தெரியுமா? பல் ஆயிரக்கணக்கான பேர். இங்க இருக்கவங்க பாத்தீங்கன்னா முன்னூத்தி பதிமூணு பேர். அந்த ஆயிரக்கணக்காரங்க ஆயிரக்கணக்கானவர்களிடத்துல பெரும்பெரும் வாள், ஈட்டி, அது இதுன்ட்டு பயங்கரமான ஆயுதம். இங்க பாத்தீங்கன்னா நோன்பு வச்சுட்டு நம்மாளுங்க ஒட்டிய வயிறோடு, ஒன்றுமே தேகத்திலையும் சக்தி இல்ல, ஆஹ் ஆயுதத்திலையும் பல பலமும் இல்ல, ஆனால் ஈமான்ல மட்டும் அவ்வளவு பெரிய உறுதி. சுபஹானல்லாஹ். அது மட்டுமல்ல, மலக்குமார்கள் அல்லாஹு தாலா ஆயிரம் ஆயிரமாக இரண்டாயிரம் மலக்குமார்கள், மூவாயிரம் மலக்குமார்கள், கடைசியில அல்லாஹுடைய அல்லாஹுடைய அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றது ஐயாயிரம் மலக்குமார்களை கொண்டு அந்த பத்ரு போர்க்களத்துக்குள்ள நாங்கள் உதவி செய்தோம் அப்படிங்கறத அல்லாஹ் சொல்லுவான்.
ஐயாயிரம் ஐயாயிரம்
நேரடியா பார்த்திருக்கிறாங்க. எப்படி பார்த்தாங்க தெரியுமா? சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வருகை தருவதை நான் பார்த்தேன். எப்படி வருகை தந்தார்கள் என்றால், கவச ஆடை அணிந்து கொண்டு போர் போர் அது என்னது
ஒரு வார்த்தை கேடயம்.
போர் கேடயத்தை கொண்டு என்ன செய்யறாங்க, ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தருவதை நான் பார்த்தேன் அப்படிங்கறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. பின்னொரு காலத்துல, அதாவது பத்ரு போர்க்களத்தெல்லாம் முடிஞ்சிட்டு இதுல மட்டும் இந்த எதிரி படையில நம்ம யார் யார் சொன்னோம், அபு அபு ஜஹல், உத்துபா, ஷைபாலாம் சொன்னோம்ல, ஒரு முக்கியமான எதிரி விடுபட்டுட்டான்.
சைபால்
யாரு? அபு லஹப். வரல பத்ரு போறோம்.
வரவே இல்லை, வரல.
ஏன்னா பயம் பயங்கரம். ஏன்னா முன்னறிவிப்பாவர் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சுட்டாங்க, சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடி பத்ரு போர்க்களத்துல இந்தந்த இடத்துல இவ என்ன செய்வான், சா இறந்து போயிடுவான், இங்க செத்து போயிடுவான், இங்க செத்து போயிடுவான், ரசூலுல்லாஹ் என்ன செய்வான், முன்னறிவிப்பா சொல்லிடுவான்.
சாவா சொல்லிக்கிட்டே இரு.
இப்ப அபு லஹப் என்ன செய்யறான்னா, மக்காவுல இருக்கிறான். மிச்சம் பத்ருல தோ தோல்வி அடைஞ்சு எதிரிகள் என்ன செய்யறாங்க, ஊருக்கு போறாங்க. போகும்பொழுது அபு லஹப் கேட்பா, என்னப்பா என்னாச்சு, நல்லபடியா போரெல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லும் பொழுது முன்னாடி வந்து அபு சுஃபியான் சொல்வாரா, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஆஹ் அந்த முஸ்லிம்கள் என்ன செஞ்சுட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது இப்படி எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. பேசிட்டு இருக்கும்பொழுது அவங்க பக்கத்துல இருந்தவங்க ராபியா என்கின்ற ஒரு அடிமை. அந்த ராபியா வந்து உள்ளத்தால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதர். ஏன் உள்ளத்தால் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொன்னா, ஆஹ் அது இன்ஷால்லா சொல்லுவோம். அந்த அந்த அபு சுஃபியானும் அந்த அபுலஹப் எப்படி பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, அபு சுஃபியான் சொல்றாரு, என்னென்னமோ அந்த பத்ர் போர்க்களத்துல கண்டோம், என்னுடைய எங்களுடைய கண்கள் அதை வந்து நம்ப மறுக்குது. அதாவது வெள்ளை கலர்ல வெள்ளை கலர்ல என்ன செஞ்சாங்களாம், அந்த இறங்கி கொண்டு வந்து வானத்திலிருந்து இறங்கி அவங்களுடைய எண்ணிக்கை குறைவு, ஆனா வந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகம்.
அதிகம்
அதனால அல்ல எங்களால என்ன செய்ய முடியல, போர் செய்ய முடியல, இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அது மலக்குமான்ட்டு அவர் சொல்லவே தெரியல அபு சுஃபியானுக்கு.
போர் செய்ய முடியல,
அந்த ராபிய உள்ளத்துல மறைச்சு வச்சிருந்தாருல, அவர் வெளிப்படையா சொன்னா அடிப்பாங்கன்னு தெரியும், அதனால மறைச்சு வச்சு அவர் உணர் தாங்க முடியாம இப்படி சொல்லிட்டாரு, அது மலாய்க்கா, அவர் நிச்சயமாக மலக்குமார்கள் இறங்குனாங்க அபு சுஃபியான் அபு லஹப் அப்படின்னு சொன்ன உடனே, என்னடா நம்ம கூட்டத்துக்குள்ளேயே இப்படி ஒரு ஆள் இருக்கிறாரே, மலக்குமாரா, ஆமா அப்படின்னு சொன்ன உடனே, நாங்க நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அந்த மலக்குமார்களை எப்ப பார்த்தேன்னு நான் என்ன செஞ்சுட்டேன், ஈமான் கொண்டுட்டேன்னு சொன்ன உடனே அபு லஹப் என்ன செய்வா, அவனை அடிச்சு அவரை அடிச்சு அவரை படுக்க வச்சு அவருடைய மேல ஏறி உட்கார்ந்து அடிச்சு கொண்டு இருக்கும் பொழுது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி உம்மு உம்முல் ஃபதுல் உம்மு ஃபதுல் ரலியல்லாஹு அன்ஹா, அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுடைய மனைவி, யாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தையின் மனைவியா இருக்கிறாங்க.
மலாய்க்குமார் ஈமான் கொடுத்தேன்.
அப்ப அவங்க சொல்லுவாங்க, இவங்க அடிமை வந்து, அதாவது அப்பாஸ் இந்த எஜமானன் இல்லாத பொழுது ஏன் ராபியா நீ அடிக்கிற அப்படின்னு சொல்லி, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அது என்னன்னு இருக்கும், அந்த அது என்னது பேரிச்ச மரத்துடைய இது வச்சுதானே கட்டியிருப்பாங்க. அதுல இருந்து ஒரு பெரிய ஒரு கட்டையை உருவி என்ன செய்வாங்க, அபூ லஹபுடைய தலையில ஒரு அடி போட்டுருவாங்க அந்த அம்மா. அடி போட்ட உடனே சுப்ஹானல்லாஹ், அப்பதான் அதை அடி போட்ட மூன்றாவது நாள் அபூ லஹப் இறந்து போயிடுவான். ஆமா, அந்த அடியின் காரணமாக இறந்ததாக கூட வரலாறு சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹ். இப்படி மலக்குமார்களுடைய வருகையை அந்த வருகையையும் பத்ர் போர்க்களத்துக்குள்ள எதிரிகளும் சரி நம்மளுடைய முஸ்லீம்களும் சரி பார்த்திருக்காங்க அப்படிங்கிறது அல்லாஹுடைய உதவியை நமக்கு வந்து இந்த பத்ர் போர்க்களம் நமக்கு தெரியப்படுத்து. அது மட்டுமல்ல, தூக்கம் எப்படிமா வரும், நாளைக்கு போர் நடக்குது, போருக்குள்ள என்ன நடக்குங்கிறது தெரியாது. நம்ம கிட்ட யாராவது வந்தா நாளைக்கு உனக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா நமக்கு தூக்கம் வருமா? ஆஹ் தூக்கம் வராது இல்ல. ஆனா அல்லாஹு தாலா அவ்வளவு ராகத்தான ஒரு தூக்கத்தை கொடுத்திருக்கான். அந்த தூக்கம் கூட அல்லாஹுடைய உதவிங்கிறத அறிஞர்கள் நமக்கு சொல்லி காட்டுதாங்க. அதே போல மழை, அந்த மழை ஏன் அப்படின்னா அந்த உள்ளத்துல பயம், அந்த பயம் ஏற்பட்டதுனால அவங்களால தாங்க முடியாம அந்த மழையை அல்லாஹு தாலா பெய் பெய்ய செஞ்சு நல்ல ஒரு சுமூகமான ஒரு நிலையை அந்த மக்களுக்கு அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். இப்படி அதிசயங்களையும் அல்லாஹு தாலா அந்த பத்ர் போர்க்களத்துல அல்லாஹுடைய உதவியாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். அது மட்டுமல்ல, ஐந்தாவது விஷயம் கடைசியாக சொல்வது, அல்லாஹுடைய அற்புதங்கள் முஅஜிஸாவும் நிறைய நடந்திருக்கு. என்னன்னா சொல்லுவாங்க சஹாபாக்கள், நாங்க வாழைத்தான் உயர்த்தினோம், ஆனா தலை என்ன செஞ்சிருச்சு, கீழே விழுந்துருச்சு.
கீழே உருண்டு போகுது,
உக்காஷா உக்காஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் ஒரு கட்டை கொடுப்பாங்க. அந்த கட்டையில இருக்கக்கூடிய பவர் சுப்ஹானல்லாஹ், லேசா என்ன செய்வாங்க, உயர்த்துவாங்க, எல்லாம் என்ன செஞ்சிடறாங்க, அந்த எதிரிகள் எல்லாம் கீழே விழுது.
கீழே விழுது.
அது மட்டுமல்ல, அந்த பத்ர் போர்க்களத்துல கண்ணு ஒரு மனிதர் ஒரு சஹாபிக்கு கீழே விழுந்து அடிபட்டு, அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய திரு உமிழ் நீராக என்ன செய்வாங்க, அதை தடவி இது பண்ணுவாங்க.
எடுத்து ஒற்றைய
கடைசி அவங்களுடைய மரணம் வரைக்கும் அந்த கண்ணுல அவ்வளவு ஒளி ஏற்படுத்தியிருக்கு. சுப்ஹானல்லாஹ். இப்படி நிறைய அற்புதங்களும் நிறைய படிப்பினைகளும் அந்த பத்ர் போர்க்களத்துக்குள்ள நடக்குது. இப்போ நம்ம ரொம்ப முக்கியமா நாம என்ன படிப்பினை பெற போறோம் அப்படின்னா, முதல் படிப்பினை இதுதான். நாம இன்ஷா அல்லாஹ் எப்படி சஹாபாக்கள் இஸ்திகாமத் என்கின்ற உறுதியாக இருந்தார்களோ அதே போல நம்மளுடைய கொள்கையில நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் உறுதியாக இருக்கணும். அதுல எந்த அளவுக்கு உறுதியா இருக்கணும் அப்படின்னா, நம்ம அவங்கள போல போர் செய்யறதோ அவங்கள போல தியாகம் செய்யறதுக்கு நமக்கு வாய்ப்புகளும் கிடையாது, ஈமானுடைய பலமும் நமக்கு இல்லை. நாம என்ன உறுதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அல்லாஹ் சொன்ன கட்டளைகள்ல நம்ம என்ன செய்யணும்? உறுதியா இருக்கணும். சுபஹானல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதம் எப்படி நம்மளை அல்லாஹ் தஆலா பக்குவப்படுத்தி தொழுகையாளியா வச்சிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலத்துல அந்த தொழுகையை ஒரு வக்து தொழுகை நாம் என்ன செய்யக்கூடாது, விடாம இஸ்திகாமத்தோடு அந்த உறுதியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த பத்ரு போர்க்களத்தின் மூலமாக, இந்த பத்ரீன்கள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினையா இருக்குது. அது போல இஸ்லாத்தின் தூண்கள் கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் என்று சொல்லக்கூடிய ஐந்து விஷயத்திலும் இஸ்திகாமத் உறுதியோடு இருக்க வேண்டும் என்பதை இந்த பத்ரீன்கள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினையாக இருக்குது. இரண்டாவது படிப்பினை என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது தியாக உணர்வு. எப்படி அந்த பத்ரு சஹாபாக்களுக்கு எல்லாம் பலகீனமானாலும் குறைவான எண்ணிக்கையில் இருந்தாலும் அல்லாஹுடைய உதவி எதனால கிடைச்சிச்சு அப்படின்னா அவங்க தியாக மனப்பான்மையின் மூலமா. அதுலயும் அன்சாரிகள் எப்படி தியாகம் செஞ்சார்களோ அதே போல நம்மளுடைய நேரங்களையும் நம்மளுடைய ஆயுள்களையும் நம்மால் இருக்கக்கூடிய அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தை இன்ஷா அல்லாஹ் தியாகம் செய்யக்கூடிய அல்லாஹ் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இரண்டாவது படிப்பினை. மூன்றாவது என்ன அப்படின்னு சொன்னா ரொம்ப முக்கியமானது தவக்குல். அவங்க யார் மீது தவ தவக்குல் வச்சிருந்தாங்க? அல்லாஹ் மீது தவக்குல் வச்சாங்க, அல்லாஹ்வுடைய உதவியின் மீது தவக்குல் வச்சாங்க. சுப்ஹானல்லாஹ். அந்த தவக்குல் இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்க இருக்கணும் கண்டிப்பா. ஏன்னா சோதனையின் போது அந்த தவக்குல் இல்லாம போயிடும். பலகீனமான சில நேரத்துல, ஈமான் பலகீனமான நேரத்துல சோதனையின் போது அந்த தவக்குல் இல்லாம போயிடுது. இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அழகா சொல்லுவாங்க, சகுல் என்கின்ற ஒரு மருத்துவர் இருந்தாராம். அவர் எல்லாருக்கும் வைத்தியம் பார்த்து நல்ல எல்லாரையும் குணப்படுத்தக்கூடிய அந்த சகுலுக்கு ஒரு நாள் தீராத ஒரு நோய் வந்துடுச்சு. அந்த நோயை பார்த்த உடனே மக்கள் எல்லாம் சொல்றாங்க, என்ன சகுல் உங்களுக்கு எல்லாருக்கும் வைத்தியம் பார்த்து அவங்களெல்லாம் குணப்படுத்திட்டீங்க, உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா ஒரு வார்த்தை சொல்றாங்க. சோதனையின் போது இந்த வார்த்தையை சொல்லி பழகுவோம் இன்ஷா அல்லாஹ். நண்பனின் அடி வலிக்காது. உங்களுக்கு புரியுதா? நண்பனின் அடி வலிக்காது, நேசனின் அடி வலிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க ஒரே வார்த்தையில.
அல்லாவுடைய சோதனை.
சுபஹானல்லாஹ். அதெல்லாம் வந்து ஆஹ் அதை எடுத்துக்கிறதுக்கே ஒரு ஈமான் வேணும். சுபஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ் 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 மீது நேசமும் அல்லாஹ் மீது பாசம் அதிகமா ஈடுபாடும் இருக்கும் பொழுது அவன் கொடுக்கக்கூடிய சோதனை வலிக்காதான். நண்பனின் அடி, நேசனின் அடி வலிக்காது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. எதனால அப்படின்னா தவக்குல் என்கின்ற உணர்வு. சுபஹானல்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய அல்லாஹு தாலா அந்த பத்ரீன்களுக்கு எப்படி ஈமானுடைய உரத்தையும் தவக்குல் என்கின்ற உணர்வையும் தியாக மனப்பான்மையும் அல்லாஹு தாலா கொடுத்தானோ அதே போல வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ஈமான் என்கின்ற உறுதியான நம்பிக்கையையும் இஸ்திகாமத்தோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் தியாக உணர்வையும் நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்தல் புரிவானாக. சோதனையின் போது அல்லாஹ் மீது முழு தவக்குல் வைக்கக்கூடிய மக்களாக நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்தல் புரிவானாக. பத்ரீன்களுடைய பரக்கத்தினால் அல்லாஹு தாலா அவர்களோடு சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தையும் அவர்களை கண்டு சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வலக்கும் வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.